நான் ஐஓசில இருந்து வரேன். என் பேர் சிவா. நான் ஒரு சின்ன கான்செப்ட் தான் கேட்கணும்னு நான் விரும்புறேன். அதை நீங்க கரெக்டா தெளிவா எனக்கு புரி- இது பண்ணணும். இஸ்லாம் இஸ்லாம் சொல்றீங்க நீங்க. இந்த மதத்தை யார் உருவாக்குனா?
இதான் கேள்வி.
யாரு உ- இருங்க, நான் கேட்டுறேன். இப்போ வந்து நீங்க ஃபர்ஸ்ட் பேசும்போது எழுபது கோடி மக்கள் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஐம்பது கோடி இருந்தாங்க, அப்படியே பின்னாடி வந்தீங்க. லாஸ்ட்ல ரெண்டே பேர் தான் இருந்தாங்க நீங்க. அப்ப அந்த ரெண்டு பேர் இருக்கும்போது என்ன மாத்திரம் இருந்தாங்க சார் அவங்க? அப்ப எதுக்கு ஜாதி மதம் எதுக்கு சார் வந்துச்சு? எனக்கு இந்த கான்செப்டுக்கு எனக்கு தெரிஞ்சாங்க சார்.
சரி
இதுதான் என்னோட இது. மதம் எப்படி உருவாச்சு? ரெண்டு பேருக்கு தான் இருந்தாங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் எப்படி மதம் உ- உரு- உருவாச்சு? அதான் எனக்கு தேவை.
சரி, இதான கேள்வி.
ஆ.
அதாவது இதற்கான ஆன்சர் வந்து என்னுடைய முந்தைய உரைகள்ல இருக்குது. இருந்தாலும் உடைச்சு சொன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. என்னன்னு கேட்டா, இஸ்லாம்ங்கிறத முகமது நபி உண்டாக்குனது கிடையாது. பிரச்சனை முளைக்கிறணும். முகமது நபிக்கு முன்னாடி இயேசு இதைத்தான் சொன்னார்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், என்னுடைய உரையில சொல்லியிருக்கிறேன். முகமது நபி என்ன சொன்னாரோ அதைத்தான் இயேசுவும் சொன்னார். இயேசு என்ன சொன்னாரோ அதைத்தான் ஆபிரகாம் சொன்னார். ஆபிரகாம் என்ன சொன்னாரோ அதைத்தான் ஆதமும் சொன்னார். அப்ப முதல் மனிதர் பின்பற்றிய மார்க்கமே இஸ்லாம் தான். எங்க நம்பிக்கை பிரகாரம் ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும், இறைவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்பதுதான் முதல் மனிதருக்கு சொன்ன மார்க்கம். அவருக்கு பிறகு இறை தூதர், இறை தூதர், இறை தூதர் என்று சங்கிலியாக தூதர்கள் வந்து இதையே சொன்னார்கள். அப்ப முகமது நபி எப்படி கடவுளுடைய தூதராக வந்து இஸ்லாத்தை புனர் நிர்மாணம் செய்தாரோ, மறு அறிமுகம் செய்தாரோ, அந்த மாதிரிதான் ஒவ்வொரு தூதர்களும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இதை சொன்னார்கள். அப்ப எங்க நம்பிக்கை பிரகாரம் முகமது நபி இஸ்லாத்தை உண்டாக்க கிடையாது. நல்லா விளங்கிக்கிறங்க. முதல்ல கடவுள் படைச்சார் ஆதாம் ஏவாள், அவங்களே அந்த ஒரு இறைவனைத்தான் வணங்கினார்கள். ஒரு இறைவனை வணங்குவதற்கு தான் படைக்கப்பட்டார்கள். அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லி வந்தார்கள். பிறகு மனிதனுடைய மனோ இச்சை பிரகாரம் மாறி பல தெய்வ நம்பிக்கை உண்டாகி போச்சு. அப்ப இன்னொரு தூதர் வந்து திருத்துவாரு, அப்புறம் மாறி போன இன்னொரு தூதர் திருத்துவாரு. இப்படியே முகமது நபி அவர்கள் வந்து கடைசியா வந்து என்ன இதை சொன்னாங்க. இஸ்லாத்தினுடைய பவுண்டர் முகமது நபி கிடையாது. இஸ்லாத்தின் பவுண்டர் அல்லாஹ் தான். அல்லாஹ் வந்து ஆதமை படைக்கும் பொழுது என்னைத்தான் நீ வணங்க வேண்டும், அதற்கு தான் உன்னை பூமிக்கு அனுப்புறேன் என்று சொல்லி அனுப்புகிறார். அப்ப கடவுள் உண்டாக்கின மார்க்கம் என்று நாங்க நினைக்கிறதுனாலதான் ஆதாமில் இருந்து ஆதாம் முதல் முஸ்லீமும், இயேசுவே நான் முஸ்லீம் சொன்னா இல்லையா, இயேசுவே ஒரு முஸ்லீமாகத்தான் வாழ்ந்தார். இயேசுடைய மார்க்கம் இஸ்லாம் நான் சொன்னேன். அதுல இருந்து நீங்க என்ன வழங்கணும், முகமது நபி அதை உண்டாக்கலன்னு வழங்குதா இல்லையா? நீ கேட்டதுக்கான இதை சொல்லல. அதனால வந்து முதல் மனிதர் பின்பற்றிய மார்க்கமே அந்த ஒரு இறைவனை வணங்குவதுதான். ஒரு இறைவனை வணங்குவதற்கு பேர் இஸ்லாம். இறைவனை தவிர யாரையும் வணங்க மாட்டேன் என்று சொல்வதற்கு பேர் இஸ்லாம். இது துவக்க காலத்திலிருந்தே முகமது நபி காலம் வரைக்கும் இன்று வரைக்கும் இருக்கிறது.